ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பஹ்ரைன் தமிழ் கத்தோலிக்க இறைமக்கள் நடத்தும் வேளாங்கண்ணி திருவிழா தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கும் அந்த வேளாங்கண்ணி மாதாவின் அருள் பெறட்டும்.
அன்பானவர்களே, தேர்பவனியின் வழிமுறைகள் நீங்கள் பார்ப்பது போல் மூன்று தேரானது தேர்பவனியில் எடுக்கப்படுகிறது. அதில் முதல் தேர் புனித மிக்கேல் அதிதூதர் மகளிருக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆலய பீடத்திலிருந்து வாசல் வரைக்கும் மரியாதை சேனையினர் இந்த தேரை இழுத்து.
சரி, ஓகே.
அங்க நிறுத்துங்க, அங்க நிறுத்துங்க. Slow, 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 slow.
விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திருஅவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக,
மரியே வாழ்க.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி
புனித மரியே, இறைவனின் தாயே,
மரியே வாழ்க. ஆவே மரியா. மரியே வாழ்க. ஆவே மரியா. மரியே வாழ்க.
தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆவே மரியா.
ஆமென்.
மரியே வாழ்க. ஆவே மரியா.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
மரியே வாழ்க. மரியே வாழ்க. மரியே வாழ்க.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்ற.
கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும், எல்லாரையும் விண்ணக பாதையில் நடத்தியருளும். உமது இரவு குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்
நிறைந்த மரியே வாழ்க, உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள்
எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும். எல்லாரையும் விண்ணக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். ஐந்தாவது 10 மணியாக காணாமல் இருப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே,
ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தின் முன்பாக உள்ள இரண்டு கவுண்டர்களும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே இதை கவனத்தில் கொண்டு உங்களிடத்தில் தன்னார்வ தொண்டர்கள் வந்து பரிந்துரை செய்யும்படி வரிசையில் நின்று உங்கள் உணவுகளை வாங்கி எதை மிச்சப்படுத்தாமல் ஆலய வளாகத்தை தூய்மையாக வைத்து உணவு அருந்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்ப
இல்லாதோனை மாதே நீ பெற்றாய். வாழ்க வாழ்க வாழியே.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, ஆவே மரியா.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, ஆவே மரியா.
வேளாங்கண்ணி மாதா கோயிலுடைய நிகழ்ச்சி நல்லபடியாக நடைபெற்றது. கொடியிறக்கமும் நடைபெற்று மாதாவினுடைய அருள் எல்லோரும் பெற்றிருப்பேன்னு நினைக்கிறேன். அதை முடிந்த பிறகு வந்து இரவு வேளையில் வந்த அனைத்து பக்தர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து தமிழ் கத்தோலிக்க சங்கத்தின் மூலியமாக அருமையான சாப்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒவ்வொரு வருடமும் இங்கே வந்து இந்த மாதிரியான நிகழ்வு நடத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க தமிழ் கத்தோலிக்க சங்கம் பஹ்ரைன் மக்கள். உண்மையிலே மிக மகிழ்ச்சி அடைந்தது. நாங்களும் போயிருந்தோம், வீடியோ கால் பண்ணியிருந்தோம். நாங்களும் வந்து அன்னை மாதா அவர்களுடைய அருள் பெற்றோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்து நீங்களும் வந்து வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு நீங்களுக்கும் போனது மாதிரியான ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. இது மாதிரி பல வீடியோக்கள் பஹ்ரைனை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் நிறையவே நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு எடுக்கும்போது அதுகளையும் பாருங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி.